இங்க சென்னையில் இருக்கக்கூடிய தலைமை நீதிபதி கிட்ட தான் இந்த கோரிக்கை. என்ன சொல்றோம்? இம்பீச்மெண்ட் மோஷன் இங்கே இன்னைக்கு பாராளுமன்றத்தில் எடுக்கப்பட்டிருக்கு. இம்பீச்மெண்ட் மோஷனுக்கு முன்னால மக்களவையிலும் மாநிலங்களவையிலும் அது பெரிய அளவில் அவருடைய தீர்ப்பை பற்றி விவாதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சூழல்ல இங்க இருக்கக்கூடிய தலைமை நீதிபதி கண்ணை மூடிக்கிட்டு இருக்கக்கூடாது. இந்த வழக்குகளை நான் வேற ஒன்றும் சொல்ல, இந்த சம்பந்தப்பட்ட இந்த வழக்குகள் இருக்கு பாருங்க, திருப்பரங்குன்றம் வழக்கு, அதை ஒட்டி இன்னும் சில வழக்குகளும் இருக்கு. அதாவது மசூதி, மாதா கோயில் அப்படின்ற பிரச்சனைகள் வந்தாலே, கிறிஸ்தவர்கள் இஸ்லாமியர்கள் என்ற பிரச்சனையுடன் இந்துக்களுடைய பிரச்சனை சேர்ந்து வந்தாலே அந்த வழக்குகளை குறைஞ்சபட்சம் இப்போ விசாரிக்காம இருக்கட்டும், இம்பீச்மெண்ட் முடிகிற வரையில திருப்பரங்குன்ற வழக்கு. அது என்னுடைய நேரடியான என்னுடைய முதல் கோரிக்கை தலைமை நீதிபதிக்கு. இதை வந்து அப்படி கண்டி இதை என் கோரிக்கை மட்டும் இல்லாமல் இம்பீச்மெண்ட் மோஷன் கொடுத்த கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து எதிர்கட்சிகளையும், அதிமுக தவிர நான் நினைக்கிறேன், எல்லாரும் கையெழுத்து போட்டு இதை கொடுத்துருக்காங்க. அப்போ அவர்கள் கூட தலைமை நீதிபதிக்கு இதற்கு நிச்சயமாக இந்த கோரிக்கை வைக்கணும் அப்படின்றத அவர்களுக்கும் நான் இதன் மூலமாக நான் சொல்றேன்.